ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நவராத்திரி வழிபாட்டில் முதல் 3 நாட்கள் வெற்றியை தரவல்லவளும் வீரத்தின் அடையாளமாகவும் விளங்கும் அன்னை துர்கா தேவிக்கு உரியது. நவராத்திரியின் இரண்டாவது நாளில் அம்பாளை ராஜராஜேஸ்வரி என்ற திருநாமத்தால் நாம் வழிபடுகிறோம். அதனால் நாம் இன்று சொல்ல வேண்டிய மந்திரங்களுடன் சேர்த்து அம்பா அஷ்டகம் எனும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகமும் சேர்த்து சொல்லலாம். இந்த ஸ்தோத்திரம் அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, அதாவது தேவி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியை துதிக்கும் அற்புதமான 8 ஸ்லோகங்கள். இதில் அம்பாளை அம்பா, சாம்பவி, உமா, பார்வதி, காளி, லலிதா, ஹைமவதி, திரிநயனி, காத்யாயினி போன்ற பல்வேறு திருநாமங்களில் துதித்து அவளது சக்தி, அருள் மற்றும் தெய்வீக குணங்களை போற்றி சொல்லப்படும் அற்புதமான ஸ்தோத்திரம். இதை சொல்வதால் ஒருவருக்கு அழியாத செல்வம், அந்தஸ்து, புகழ், பதவி, மங்களமான குடும்ப சுக வாழ்வு, நோயில்லாத வாழ்வு, உயர்கல்வி ஆகியவற்றை தரக்கூடியது. சாம்ராஜ்ய லாபத்தை, ராஜ்ய லாபத்தை, உயர் பதவியை தரக்கூடியது, பெரும் செல்வத்தை தரக்கூடியது. இக பர சுகம் என்று வாழும் போதும் சுகமான வாழ்வு, சகல சம்பத்துகளையும் தந்து இறுதியில் மோட்சத்தையும் தரக்கூடிய அற்புதமான பாடல். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகத்தின் தலைப்பே கடவுள்களுக்கெல்லாம் ராணியானவள், சர்வ வல்லமை பொருந்தியவள், சகல இடங்களில் வியாபித்துள்ளவள் என்று சொன்னாலும் இந்த 8 ஸ்லோகங்களும் அம்பா என்றே தொடங்குகிறது. அம்பா என்றால் தாய், சகல லோகத்துக்கும் தாய். அம்மா என்று கூப்பிட்டால் ஒரு தாயானவள் எப்படி குழந்தைய துயர் துடைக்க ஓடோடி வருகிறாள் இல்லையா, அது போல இவ உலகத்துக்கே தாய், ஜெகதம்பிக்கை அல்லையா, கருணாசாகரி, தயாபரி, ஓடோடி தனது பக்தர்களின் துயர் துடைக்க ஓடோடி வருகிறாள் என்பதில் ஐயமே இல்லை. நவராத்திரி நவதுர்கை வழிபாட்டில் இரண்டாவது நாளில் துர்க்கையை நாம் பிரம்மச்சாரிணி ரூபத்தில் வழிபடுகிறோம். பிரதமம் சைலபுத்ரீதி த்விதீயம் பிரம்மச்சாரிணி. நவதுர்கைகளில் துர்காதேவியின் இரண்டாவது வடிவம் பிரம்மச்சாரிணி. இவளே நவராத்திரியில் இரண்டாவது நாளில் வழிபடப்படுபவள். பிரம்ம என்ற சொல்லுக்கு தபஸ், தவம் என்று பொருள். ஆக பிரம்மச்சாரிணி என்றால் தபஸ்சாரிணி, தவம் செய்பவள் என்று பொருள். ஹிமவானின் மகளாக பிறந்த இந்த தேவி மீண்டும் சிவபெருமானை மணந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதற்காக பிரம்மச்சாரிணி தேவி பல்லாயிரம் ஆண்டுகள் கடுமையாக தபஸ் செய்தாள். 1000 ஆண்டுகளுக்கு காய்களையும் கனிகளையும் மட்டுமே உண்டு தவம் புரிந்தாள். அடுத்த 100 ஆண்டுகளுக்கு வெறும் இலை தழைகளை மட்டுமே உண்டு தவம் செய்தாள். 3000 ஆண்டுகள் வில்வ மரத்தடியில் அமர்ந்து அவள் மேல் விழும் வெறும் வில்வ இலைகளை மட்டுமே உணவாக எடுத்துக்கொண்டு கடும் தபஸ் புரிந்தாள். அதன் பின் பல ஆண்டுகள் அன்ன ஆகாரம் இல்லாமல், எதுவுமே உண்ணாமல், தண்ணீர் கூட அருந்தாமல் சிவபெருமானையே நினைத்து மனமுருகி பொறுமையோடு கடுமையாக தபஸ் புரிந்தாள். அவளது தவ உக்ரம் மூவுலகங்களிலும் எதிரொலித்ததாம். இறுதியில் சிவபெருமான் அவளை மணம் புரிந்தார். பொறுமையும் தவ வலிமையும் பெற்ற இந்த பிரம்மச்சாரிணி தேவி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அன்பை பொழிகிறாள். நவதுர்க்கையின் முதல் ரூபமான சைலபுத்ரி முதல் நாளில் பார்வதி தேவியாக பர்வதவர்தனுக்கு மகளாக பிறக்கிறாள் அம்பாள்னு பார்த்தோம். இரண்டாவது நாளில் அவள் பிரம்மச்சாரிணி என்ற உன்னத நிலையை அடைகிறாள். மனிதன் வாழ்க்கையை பொதுவாக 4 பகுதிகளாக பிரிக்கலாம். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். முதல் நிலையான பிரம்மச்சரியம் என்பது நாம் வளரக்கூடிய காலத்தில் முதல் கால் பகுதியில் சரியாக பிரம்மச்சரியத்தை முறையாக கடைபிடித்து கல்வியை கற்று ஞானத்தை அடைவதற்கான தேடுதலை உண்டாக்கி கொள்ள வேண்டும்னு சொல்லப்படுறது. இதை சாதாரண மனித வாழ்க்கையுடன் ஒப்பிட்டால் ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து 5 வயதில் பள்ளிக்கு செல்ல துவங்கினால் கிட்டத்தட்ட 30 வயது வரை கல்வியை பயின்று ஞானத்தை தேடுகிறது அல்லவா? இந்த ஞானம் வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அம்பாள் பிரம்மச்சாரிணி என்ற ரூபத்தை அடைகிறாள். படிப்படியாக நமது வாழ்க்கையில் எப்படி உயர வேண்டும் என்பது உணர்த்துவதுதான் நவதுர்கா ரூபத்தின் விளக்கமாக உள்ளது. பரமேஸ்வரனின் திரிபுரா தாண்டவத்தின் போது அவரது இடக்கால் பெருவிரலால் வரைந்த கோலம் அஷ்டவசு கோலம் என்று சொல்லப்படுகிறது. இதிலிருந்து பிரம்மச்சாரிணி தேவி தோன்றினாள் என்று சொல்லப்படுகிறது. இந்த தேவிக்கு காசியில் துர்கா காட் படித்துறையில் கோவில் உள்ளது. நவராத்திரியின் இரண்டாவது நாள் தேவி ஒரு ஆசிரமத்தில் வசிக்கும் மாணவியாக பிரம்மச்சாரிணியாக வெண்ணிற ஆடையணிந்து வெறும் காலுடன் வலது கை ஜபமாலை இடது கையில் கமண்டலம் ஏந்தியவாறு காட்சி தருகிறாள். வடநாட்டில் என்றால் தென்கோடியில் உள்ள கன்னியாகுமரியில் அன்னை பிரம்மச்சாரிணியாக அருள் புரிகிறாள். சச்சிதானந்த பிரம்மஸ்வரூபத்தை அடைய செய்பவள் அன்னை பிரம்மச்சாரிணி. உடல் சக்கரங்களில் இவள் சுவாதிஷ்டானத்தில் இருப்பவள். அதனால் அவளை சுவாதிஷ்டான சக்கரத்தில் சித்தத்தை நிறுத்தி தியானிக்க வேண்டும் என்கின்றன யோகிகள். பிரம்மச்சாரிணி நன்றி, அறிவு, ஞானம் இவற்றின் வடிவானவள். இவளது ரூபம் எப்படி இருக்கும்? மிக எளிமையாக காட்சி தருபவள். தேவி எப்போதும் தவத்திலேயே இருப்பாள். வெண்ணிற ஆடையுடன் வலக்கையில் ஜபமாலையும் இடது கையில் கமண்டலமும் தாங்கி வீற்றிருப்பாள். அன்னைக்கு வாகனம் ஏதுமில்லை. பூமியில் நடப்பவளாகவே அன்னை காட்சிப்படுத்தப்படுகிறாள். இதே போலேயே நாம் கன்னியாகுமரி அன்னையை பார்த்தால் கையில் ஜபமாலை கமண்டலத்துடன் சாந்தமான முகத்துடன் காட்சி அளிக்கிறாள். துர்கா தேவியின் அவதாரங்களில் திருமணமாகாத அவதாரம் என்றால் அது இந்த பிரம்மச்சாரிணி ஸ்வரூபம்தான். தன்னை வணங்குவோருக்கு பொறுமையை தரக்கூடியவள். பக்தர்களது துன்பமான நேரத்திலும் மனம் தளராது இருக்க அருள் புரிபவள். இவளது அருளானது சோம்பலை நீக்கி சுறுசுறுப்பை தரவல்லது. தேவியை தவறாமல் பிரார்த்தனை செய்பவர்கள் தெளிந்த அறிவை பெறுகிறார்கள், ஞானத்தை பெறுகிறார்கள். தன்னை பூஜிப்பவர்களுக்கு தேவி பிரம்மச்சாரிணி மன அமைதியை, வளமான வாழ்க்கையை, நிரந்தரமான சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கிறாள். யோக நிலையில் சுவாதிஷ்டான சக்கரத்தை உயர்த்தி தரக்கூடிய அம்பிகை இவள். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் கிரகத்தை ஆள்பவள் பிரம்மச்சாரிணி. இவளை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும்னு சொல்லப்படுது. இன்று கன்னியாக வழிபட வேண்டிய குமாரியின் பெயர் ஸ்ரீ திரிபுரா தேவி. அவளுக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீ திரிபுராயை நமக, ஓம் ஸ்ரீ திரிபுராயை நமக, ஓம் ஸ்ரீ திரிபுராயை நமக. தேவி பிரம்மச்சாரிணி மந்திரம் ஓம் தேவி பிரம்மச்சாரிணியை நமக, ஓம் தேவி பிரம்மச்சாரிணியை நமக, ஓம் பிரம்மச்சாரிணியை நமக. தேவி பிரம்மச்சாரிணி தியான ஸ்லோகம். ததானா கர பத்மாபியாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீததுமயி பிரம்மச்சாரிணி அனுத்தமா ததானா கர பத்மாபியாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீததுமயி பிரம்மச்சாரிணி அனுத்தமா. இதன் பலனாக தன தானியம் புத்திர பௌத்திர அபிவிருத்தி கிடைக்கும்னு சொல்லப்படுது. இதன் பொருள் கமண்டலமும் தண்டமும் தனது தாமரை கரத்தில் ஏந்தியவள் பிரம்மஸ்வரூபம் அடையும் எண்ணம் கொண்டவளுமான அன்னை பிரம்மச்சாரிணியை எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்றதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இன்று சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல்: தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்கலமாம், அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள், ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலை இறைவியுமாம், துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே. இதில் அபிராமித்தாயே எல்லாம் என்பதை மிக அழகாக காட்டுகிறார் பட்டர். அன்னை அபிராமியே சிவபெருமானின் மனைவி, அவளே சங்கரரின் மனை மங்களமாக வந்தவள். மனைவியே ஒரு காலத்தில் கணவனுக்கு தாயுமாகி தொண்டு செய்வது உலக இயல்புதானே. அதுபோலதான் அன்னை அபிராமியும் சிவனாரின் தாயுமானால். எப்படி சிவபெருமான் ஆலகால விஷம் உண்டார் இல்லையா, அப்போ அது உடல் முழுக்க பரவாமல் தொண்டையிலேயே நிற்குமாறு தடுத்து நிறுத்தியவள் இந்த அபிராமி அன்னை. கணவனை பேணி பாதுகாக்கும் போது எந்த மனைவியுமே தாயாகி விடுகிறாள் அல்லவா, அதுபோல் அபிராமி தாயும் உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் மேலான தெய்வமாகவே இருக்கிறாள். இப்படி ஒரு தெய்வம் இருக்கும் போது வேறு ஒரு தெய்வத்தை தேடி நேரத்தை வீணாக்க மாட்டேன் என்று சொல்கிறார் அபிராமி பட்டர். தெய்வம் என்பது ஒன்றல்லவா, எல்லா தெய்வங்களும் உறைவது அபிராமி இடத்தில். அப்படி இருக்க வேறு வேறு தெய்வங்களை தேடி அலைவதெல்லாம் வீண் முயற்சி என்பதையே மிக அழகாக பட்டர் இந்த பாடலில் எடுத்து காட்டுகிறார். இன்று சொல்ல வேண்டிய பிரம்மச்சாரிணி மாதா கூறிய நவநாயகர் நற்றமிழ் மாலை. பிரமனின் மகனாம் தக்ஷனின் மகளாய் சிவனை மணம் செய்து கொண்டவளே, சிவனை மதியா சிறுமதியோனை சீற்றம் பொங்கிட பார்த்தவளே, சொல்மதி கேளா தக்ஷனை சபித்து தீயினில் மறைந்த தூயவளே, ஹிமவான் மகளாய் மலைமடி தவழ்ந்த பேரெழில் கொண்ட துர்க்கையளே, பிரம்மச்சாரிணியை காட்டும் தவம் புரிந்து சிவனை அசைத்திட்ட தாயவளே, சுவாதிஷ்டானத்தில் இருந்திடும் அடியவர் வேண்டிய நல்கும் மாயவளே, தைரியம் வீரம் அறிவினில் தெளிவு அனைத்துக்கும் நீயே காரணியே, நவநாயகியரில் இரண்டாம் நாளின்று பிரம்மச்சாரிணியின் தாழ் பணிந்தேன். நவநாயகியரில் இரண்டாம் நாளின்று பிரம்மச்சாரிணியின் தாழ் பணிந்தேன். பிரம்மச்சாரிணி தேவிக்குரிய நவதுர்கா கானம். ததானாகர பத்மாப்யாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீதது மயி பிரம்மச்சாரிணி அனுத்தமா. ததானாகர பத்மாப்யாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீதது மயி பிரம்மச்சாரிணி அனுத்தமா. திரிபுர நடனத்தில் உதித்தவளே பரிபூர்ண சுந்தர பார்வதியே, காரிருள் போக்கிடும் பௌர்ணமியே பேரருள் புரிந்தருள் உமையவளே. கடும் தவம் புரிந்திட்ட காரிகையே நெடுந்தூர குமரியில் நின்றவளே படும் துயர் போக்கிடும் தேவியளே பிரம்மச்சாரிணி உமையவளே. அஷ்டவசுகோல சுந்தரியே சுவாதிஷ்டான சங்கரியே இஷ்ட சித்தியருள் கௌரியே காஷ்டமாய் நின்றருள் ஈஸ்வரியே. இஷ்ட சித்தியருள் கௌரியே காஷ்டமாய் நின்றருள் ஈஸ்வரியே. காஷ்டமாய் நின்றருள் ஈஸ்வரியே. இன்று நவராத்திரி இரண்டாவது நாளில் நாம் ராஜராஜேஸ்வரி அஷ்டகம் பாராயணம் செய்யலாம். அத்துடன் செவ்வாய்க்கிழமை துர்கைக்கு சொல்ல வேண்டிய சகல சம்பத்துக்களையும் மங்களங்களையும் கொடுக்க வல்ல மங்கள சண்டிகாவும் சேர்த்து சொல்லலாம். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகம்.
ஸ்ரீ அம்பாஷ்டகம். அத்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகம். அம்பா சாம்பவி சந்திரமௌளிரபலா அபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா த்ரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அம்பா மோகினி தேவதா திரிபுவனி ஆனந்த சந்தாயினி வாணி பல்லவ பாணி வேணு முரளி கானப்ரியா லோலினி கல்யாணி உடுராஜபிம்பவதனா தூம்ராக்ஷசம்ஹாரிணி சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அம்பானூபுரரத்னகங்கணதரி கேயூரஹாராவளி ஜாதி சம்பகவைஜயந்தி லஹரி கிரைவேயகைராஜிதா வீணா வேணு வினோதமண்டிதகரா வீராசனே சம்ஸ்திதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அம்பா ரௌத்ரிணி பத்ரகாளி பகலா ஜ்வாலாமுகி வைஷ்ணவி பிரம்மாணி திரிபுராந்தகி சுரணுதா தேதீப்யமானோஜ்வலா சாமுண்டாஸ்ரிதரக்ஷபோஷஜனனி தாக்ஷாயணி வல்லவி சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. அம்பா சூலதனுः குஷாங்குஷதரி அர்த்தேந்துபிம்பாதரி वाराही मधुकैटभप्रशमनी वाणी रमा सेविता मल्लाद्यासुरमूकदैत्यमतनी माहेश्वरी चाम्बिका चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी अम्बा सृष्टिविनाशपालनकरी आर्या विसंशोभिता गायत्री प्रणवाक्षरामृतरस पूर्णानुसन्धीकृता ओंकारी विनता सुतार्चितपदा उद्दण्डदैत्यापहा चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी अम्बा शाश्वत आगमादिविनुता आर्या महादेवता या ब्रह्मादिपिपीलिकान्तजननी या वै जगन्मोहिनी या पञ्चप्रणवादिरेपजननी या चित्कला मालिनी चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी अम्बापालितभक्तराजदनिशम् अम्बाष्टकं यः पठेत् अम्बालोलकटाक्षवीक्षललितं चैश्वर्यमव्याहतम् अम्बा पावनमन्त्रराजपटना दन्ते च मोक्षप्रदा चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी छन्दः पादयुगा निरुक्तसुनका शिक्षा सुजङ्गायुगा ऋग्वेदोरुयुगा यजुरसुजदना या सामवेदोदरा तर्कावित्तिकुचा श्रुतिस्मृतिकरा काव्यारविन्दानना वेदान्तामृतलोचना भगवती श्रीराजराजेश्वरी अम्बा शाङ्करि भारद्वाजगमनी आर्या भवानीश्वरी या अम्बा महिषासुरप्रमथिनी वाक्चातुरी सुन्दरी दुर्गाख्या कमला निशुम्भदमनी दुर्भाग्यविच्छेदिनी चिद्रूपा परदेवता भगवती श्रीराजराजेश्वरी।
अम्बा श्यामलयेकदन्तजननी अत्युन्नतिकारिणी कल्याणी व्रजराजपुत्रजननी कामप्रदा चन्द्रिका पद्माक्षी त्रिदशेश्वरी सुरनता देदीप्यमानोज्ज्वला चिद्रूपा परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। या देवी शिवकेशवादिजननी या वै जगद्रूपिणी या ब्रह्मादिपिपीलिकान्तजगताम् आनन्दसन्दायिनी या वै च प्रणवद्विरेपजननी या चित्कला मालिनी सा माया परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। इति भक्तराजविरचितं श्रीराजराजेश्वरी अष्टकं सम्पूर्णम्।
श्री मंगलचण्डिका स्तोत्रम्। शङ्कर उवाच। रक्ष रक्ष जगन्मातर् देवी मङ्गलचण्डिके हारिके विपदां राशेर् हर्षमङ्गलकारिके हर्षमङ्गलदक्षे च हर्षमङ्गलचण्डिके शुभे मङ्गलदक्षे च शुभमङ्गलचण्डिके मङ्गले मङ्गलार्हे च सर्वमङ्गलमङ्गले सतां मङ्गलदे देवी सर्वेषां मङ्गलालये पूज्ये मङ्गलवारे च मङ्गलाभीष्टदैवते पूज्ये मङ्गलभूपस्य मनुवंशस्य सन्ततं मङ्गलाधिष्ठातृदेवी मङ्गलानां च मङ्गले संसारमङ्गलाधारे मोक्षमङ्गलदायिनी सारे च मङ्गलाधारे पारे च सर्वकर्मणां प्रतिमङ्गलवारे च पूज्ये च मङ्गलप्रदे स्तोत्रेणानेन शम्भुश्च स्तुत्वा मङ्गलचण्डिकां प्रतिमङ्गलवारे च पूजां कृत्वा गतः शिवः। प्रथमे पूजिता देवी शिवेन सर्वमङ्गला द्वितीये पूजिता सा च मङ्गलेन ग्रहेण च तृतीये पूजिता भद्रा मङ्गलेन नृपेण च चतुर्थे मङ्गले वारे सुन्दरीभिः प्रपूजिता पञ्चमे मङ्गलाकाङ्क्षी नरैर्मङ्गलचण्डिका पूजिता प्रतिविश्वेषु विश्वे सा पूजिता सदा ततः सर्वत्र सम्पूज्या बभूव परमेश्वरी। देवैश्च मुनिभिश्चैव मानवैर्मुनिभिर्मुने देव्याश्च मङ्गलस्तोत्रं
यः शृणोति समाहितः तन्मङ्गलं भवेत्तस्य न भवेत्तदमङ्गलं। वर्धन्ते तत्पुत्रपौत्रश्च मङ्गलं च दिने दिने। वर्धन्ते तत्पुत्रपौत्रश्च मङ्गलं च दिने दिने। मङ्गलं च दिने दिने। इति श्रीब्रह्मवैवर्ते प्रकृतिकाण्डे श्रीमङ्गलचण्डिकास्तोत्रं सम्पूर्णम्।